வாய்ப்பு நமக்கு இருந்த காலத்தில் நாம் பெற தவறிவிட்டோம். அதனால் தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி நூறு ஆண்டு பின்தங்கி விட்டது என்பதனுடைய கருத்து. நீங்கள் பண்டமாற்று செய்கின்ற போது அழகியை இறக்குமதி செய்தீர்கள், மதுவை இறக்குமதி செய்தீர்கள், கிரேக்க அறிவை ஏன் இறக்குமதி செய்யவில்லை? நயன்தாரா புடவை கடையை திறந்து வைக்க வந்தார். அப்பொழுது ஒரு கனகாம்பர பூ அணிந்திருந்தார்னு எழுதுறாங்க. அவர் கனகாம்பர பூ அணிந்திருந்தா என்ன, அணியாமல் இருந்தா என்ன? தமிழின் சிறப்பை நீங்கள் உணர்ந்திருக்க வேண்டும். மிகச்சிறந்த அறிவு தமிழகத்தில் தமிழில் இருக்கிறது. ஒரு மனித மனிதன் மனிதனாக மேம்படுவதற்குரிய எல்லா அறிவுகளும் தமிழிலே இருக்கின்றன. ஆறு ஏழு மொழிகள் சிறந்த மொழிகள், அவற்றில் உயிரோடு இன்றைக்கும் மாறாமல் வாழ்கிற மொழி தமிழ்தான். சமஸ்கிருதம் தமிழை போல் சிறந்த மொழி, ஆனால் அது செத்து போய்விட்டது.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
வெள்ளைக்காரன் பத்தொன்பதாம் நூற்றாண்டே இவர்களெல்லாம் கொண்டு வந்து நம்மிடம் விட்டான். அதுக்கு ரெண்டாயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அவர்களிடமிருந்து நேரடியாக பெறுவதற்குரிய வாய்ப்பு நமக்கு இருந்த காலத்தில் நாம் பெற தவறிவிட்டோம். அதனால் தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி நூறு ஆண்டு பின்தங்கி விட்டது என்பதனுடைய கருத்து. இந்த கான்ஸ்டிடியூஷன், இந்த லா, இந்த ஆட்சி முறை, இந்த ஜனநாயகம் எல்லாமே கிரேக்கர்கள் கண்டது. இவற்றை நீங்கள் பண்டமாற்று செய்கின்ற போது அழகியை இறக்குமதி செய்தீர்கள், மதுவை இறக்குமதி செய்தீர்கள், கிரேக்க அறிவை ஏன் இறக்குமதி செய்யவில்லை? நம்முடைய முன்னோர்கள் செய்த தவறு. அதுபோல நான் சொல்லுகிறேன், ஐரோப்பிய அறிவை நீங்கள் இறக்குமதி செய்யுங்கள், பெறுங்கள். Let noble thoughts come to us from every side என்று சொல்வது போல உலகத்தின் சிறந்த அறிவெல்லாம் உங்களை வந்து அடையட்டும். அதிலே மொழி வேறுபாடு கிடையாது, எந்த வேறுபாடும் கிடையாது. நாம் அறிவால் தான் உலகத்தில் சிறக்க முடியும் என்பதினாலே வள்ளுவன் சொல்லுவான், அறிவுடையார் எல்லாம் உடையார் என்று சொன்னதோடு நிறுத்த மாட்டான், அறிவிலார் என்னுடையரேனும் இலர் என்று தள்ளிவிடுவான். அறிவுடையவன் எல்லாம் உடையவன் என்று சொன்னால் போதவில்லை வள்ளுவனுக்கு, அறிவில்லாதவன் எதுவும் இல்லாதவன் என்று தள்ளுவான். ஆகவே இந்த அறிவை உலகத்தின் எந்த மூலையிலிருந்தும் எந்த மொழி வாயிலாகவும் நீங்கள் பெறுங்கள். நான் குறைவாக சொல்ல மாட்டேன், அது தேவையான ஒன்று. நான் தமிழ் தினசரிகளை படிப்பதையே ரொம்ப விரும்புவதில்லை. பேருக்கு ஒரு தினசரி படிப்பேன். ஆங்கில தினசரிகளைத்தான் ஆறு அல்லது ஏழு படிப்பேன் நான் ஒவ்வொரு நாளும். ஏனென்றால் அதில்தான் பெரும் செய்திகள், அறிவான செய்திகள் எல்லாம் வெளியிடப்படுகின்றன. இதில் வந்து நயன்தாரா புடவை கடையை திறந்து வைக்க வந்தார். அப்பொழுது ஒரு கனகாம்பர பூ அணிந்திருந்தார்னு எழுதுறாங்க. அவர் கனகாம்பர பூ அணிந்திருந்தா என்ன, அணியாமல் இருந்தா என்ன? இந்த இந்த மாதிரி இன்னமும் நம்முடைய பத்திரிகைகளினுடைய தரங்கள் அப்படித்தான் இருக்கின்றன. சார்பு உணர்ச்சி நம்முடைய தமிழ் பத்திரிகைகளுக்கு அதிகம். அதனாலே சொல்கிறேன், நீங்கள் எல்லாவற்றையும் அடையுங்கள், ஆனால் தமிழாக தமிழின் சிறப்பை நீங்கள் உணர்ந்திருக்க வேண்டும். மிகச்சிறந்த அறிவு தமிழகத்தில் தமிழில் இருக்கிறது. அது உங்களை மேம்படுத்த உதவும். நவீன அறிவு, ஐசக் நியூட்டன் கண்டுபிடித்த புவியீர்ப்பு விசையை தமிழன் கண்டுபிடிக்கவில்லையே தவிர, ரொம்ப வியப்பான ஒன்று. எந்த ஒன்றையும் பூமி இழுக்கின்ற ஆற்றலுடையது, எதுவும் மேலே போகாது, மேலே போனால் அது கீழே இழுத்து விடும் என்கின்ற புவியீர்ப்பு விசையை கண்டுபிடித்ததுதான் உலக அறிவியலின் தொடக்கம். அப்புறம் உலகம் எங்கேயோ போய்விட்டது. ஆக அந்த பெயரால் நீங்கள் கல்லூரி வைத்திருக்கிறீர்கள் என்றால் அறிவின் பயன் நீங்கள் தெரிந்தவர்கள் என்பதுதான் பொருள். ஆனாலும் சொல்லுகிறேன், ஒரு மனித மனிதன் மனிதனாக மேம்படுவதற்குரிய எல்லா அறிவுகளும் தமிழிலே இருக்கின்றன. தமிழ் ரொம்ப தொன்மையான மொழி. உலகத்தில் உள்ள ஆறு ஏழு இந்த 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 செய்தியோடு உங்களிடமிருந்து விடைபெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆறு ஏழு மொழிகள் சிறந்த மொழிகள், அவற்றில் உயிரோடு இன்றைக்கும் மாறாமல் வாழ்கிற மொழி தமிழ்தான். சமஸ்கிருதம் தமிழை போல் சிறந்த மொழி, ஆனால் அது செத்து போய்விட்டது. பெரிய சங்கராச்சாரியார் சின்ன சங்கராச்சாரியாரோடே சமஸ்கிருதம் பேச முடியாது. அவர்களுக்கு ஓத மட்டும்தான் தெரியுமே தவிர சமஸ்கிருதத்தில் பேச முடியாது, அது செத்து போய்விட்டது. அதுபோல நமக்கு நிகரான மொழி சீனம். அந்த மொழி பல முறை புரண்டு புரண்டு இன்றைக்கு இருக்கிற நவீன சீனம் பழைய சீனத்தால் அறியப்படுவதில்லை. ஆங்கிலமும் அப்படித்தான். அதற்கு சான்று சொல்கிறேன். பழைய சீனத்திற்கு மந்தாரின் சீனம் என்று பெயர். அந்த சீனத்தை இன்றைய சீன அதிபர் புரிந்து கொள்ள முடியாது. ஆங்கிலத்தில் இன்றைக்கு நாம் பேசுகிற ஆங்கிலம் நவீன ஆங்கிலம். சாசர் காலத்து ஆங்கிலம் இன்றைய இங்கிலாந்தின் தலைமை அமைச்சருக்கு புரியாது. எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு பேசப்பட்ட ஆங்கிலம் இப்பொழுது உள்ள தலைமை அமைச்சருக்கு புரியாது. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பேசப்பட்ட மந்தாரின் சீனம் இப்பொழுதுள்ள சீன அதிபருக்கு தெரியாது. ஆனால் வள்ளுவன் இந்த அவையிலே வந்து பாவுசாவுக்கு பக்கத்திலே உட்கார்ந்திருந்தால் நான் பேசுவதை விளங்கிக் கொள்வான். ஆக நம்முடைய திருக்குறளெல்லாம் இவனுக்கு தெரிந்திருக்கிறதே என்று வியப்படைவான். ஏனென்றால் அவனும் நானும் பேசுகிற அந்த மொழி ஒரு தொடர்ச்சியுடைய மொழி, கொஞ்சம் கூட தொடர்ச்சி மாறாமல் இருக்கிற மொழி. அதனாலே தான் மந்தாரின் சீனம் இன்றைய சீனனுக்கு புரியவில்லை, சாசர் ஆங்கிலம் இன்றைய ஆங்கிலேயனுக்கு புரியவில்லை. ஆனால் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தி வந்த வள்ளுவனுக்கு, முந்தி பிறந்த வள்ளுவனுக்கு இப்பொழுது நான் பேசுவது புரியும் என்றால் இந்த மொழியினுடைய தொடர்ச்சியை நாம் விடாமல் பேணிக் கொண்டிருக்கிறோம் என்பது பொருள். திருக்குறளை எடுத்து அவன் கையிலே கொடுத்து படியுங்கள் என்று சொன்னால் அவன் என்ன இது என்ன கிறுக்கலாக இருக்கிறதே என்று கேட்பான். இந்த வரி வடிவம் வள்ளுவனுக்கு புரியாது. அது பல முறை மாறிவிட்டது. பெஸ்கி முனிவர் மாற்றினார், பெரியார் மாற்றினார். செல்வாக்கு இருந்தால் நம்முடைய அமைச்சர் அமைச்சரும் மாற்றலாம். ஒரு செல்வாக்கு வந்து நான் ஒரு முறை மாற்றுகிறேன், பெரியார் மாற்றினால் நான் மாற்றக்கூடாதா? செல்வாக்கு இருந்தால் எதையும் செய்யலாம். அரசு செல்வாக்கு வேண்டும். எத்தனை முறை வரி வடிவங்கள் மாறினாலும் தமிழ் மாறுவதில்லை. ஏனென்றால் தமிழினுடைய உயிர் வரி வடிவத்தில் இல்லை, ஒலி வடிவத்தில் இருக்கிறது.
ஆகவேதான் என்னுடைய பேச்சு ஒலி வடிவத்தில் வள்ளுவனுக்கு புரியும், வரி வடிவத்தில் அவன் எழுதிய திருக்குறள் அவனுக்கு புரியாது. அந்த ஒலி என்பது வடமொழி நீங்கிய ஒலிதான் தமிழினுடைய மொழி ஒலி. ஷா தமிழ் இல்லை. விஷம் என்று நீங்கள் சொல்லாதீர்கள், நஞ்சு என்று சொல்லுங்கள். இந்த ஷா ஹா என்பதெல்லாம் ரொம்ப அடிவகுத்தை பிடிச்சிக்கின்னு பேசணும். நீங்கள் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு பேர் வச்சுக்கிறாங்க, ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிறோம். இந்த பையனில் கூட ஒருத்தனுக்கு அப்படி பேர் இருக்கும், வருத்தப்பட வேண்டாம். வினோத். எப்படிடா மூச்சை விட்டுட்டு போகிறதா, எப்படிடா முடிக்கிறது வினோத்தை? நான் கேட்குறேன். வினோத் வினோது அப்படின்னா தான் முடியும். கடைசியில எந்தெந்த எழுத்தால முடியும்னுலாம் தமிழன் கணக்கு வச்சிருக்கேன். சும்மா மூச்சை இதுக்காக விட்டு போக முடியுமான்னு கேட்குறேன். மூச்சை வேற எதுக்காக விடலாம், பேசுறதுக்காக விட்டு போக முடியுமான்னு கேட்குறேன் நான். அதனால நம்ம முஸ்லீம் பெண்கள்லாம் பாருங்க, இந்த பிள்ளைகளை கூப்பிடுறது அந்த வட எழுத்து அதில் இருக்கும், அந்த வட எழுத்தை நீக்கிடுவா. வட எழுத்தை நீக்கிட்டு தான் கூப்பிடுவா. அந்த முகமது நபிகளுடைய மக பேர் ஆயிஷான்னு வச்சுக்கோங்க. ஆயிஷா முகமது நபியுடைய மனைவி பேர் ஆயிஷா அப்படின்னு தான் நம்ம பொம்பளையை கூப்பிடுவா, நம்ம கிராமத்து பொம்பளை. மதம் தான் இஸ்லாமிய தவிர தமிழ் ஒலிப்புப்படி தான் வரும். இந்த ஷாஜகான் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க, அப்புறம் அவ்வளோதான், மூச்சு நின்று போயிடும். பொம்பளைகளுக்காவது பரவாயில்லையா, ஆம்பளைகளுக்கு ஏதாவது ஆயிரும், எல்லாம் கீழேருந்து மேலே ஏறும், அவ்வளவும். இது தேவையா நமக்கு? தமிழன் ஒரு முறை வச்சான், எல்லாம் தொண்டைக்கு மேலே இருந்து தான் எல்லா ஓசையும் வரணும், தொண்டைக்கு கீழே இருந்து ஒன்றும் வரக்கூடாது. பாண்டியனிடம் போய் முறையிடுறா கண்ணகி, கோபம் கோபம் சினத்தோடு முறையிடுறா. முறையிடுற போது வல்லின சொற்களையா தேர்ந்து போடுவான் நம்முடைய இளங்கோ. அறிவு அறை போகிய பொறி அரு நெஞ்சத்து இறை முறை பிழைத்தோன் வாயிலோயே, எல்லாம் மூச்சு சிரமப்படாம வரும். நம்ம வடமொழி கலந்து நீங்க பேசி பாருங்க, எல்லாம் வந்து அடிவகுத்த தூக்கித்தான் பேசும். எதுக்கு ஏன் வகுத்தை போட்டு சாப்பிட்ட சோறு அது பாட்டு கிடந்து சீரணமாகாமல் இதை போட்டு குலுக்கி குலுக்கி ஒவ்வொரு தரமும் பேசுகிற போது எடுத்து ஆம்பளைகளுக்கெல்லாம் எதையாவது ஒன்றை ஏற்றி இதெல்லாம் ஏதாவது ஆயிரும்ல, இது தேவையான்னு கேட்குறேன். அதனால நீங்கள் விஷம் என்று சொல்லுங்கள், சொல்லாதீர்கள். நஞ்சு என்று சொல்லுங்கள். சொல்லியே ஆக வேண்டுமென்றால் விடம் என்று சொல்லுங்கள். செய்தி என்று சொல்லுங்கள், விஷயம் என்று சொல்லாதீர்கள். தவிர்க்க இயலாவிட்டால் விடயம் என்று சொல்லுங்கள். நம்முடைய தமிழ் ஒலிப்பு முறை பேணி காக்கப்பட்டதால் தான் வள்ளுவன் இன்றைக்கு நம்முடைய பேச்சை புரிந்து கொள்கின்ற தன்மை இருக்கிறது. ஆகவே சொல்கிறேன், தமிழினுடைய அந்த சிறப்பை மட்டும் சில வரிகள் சொல்லிவிட்டு உங்களிடமிருந்து விடைபெற வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். நம்முடைய மொழி எப்படி உருவாக்கப்பட்ட செம்மொழி என்பதற்கு சொல்கிறேன். இந்த பூமி கடல் பக்கம் கீழ்ப்பகுதி, உங்களுடைய நாகப்பட்டினம், சென்னை, வேதாரண்யம் எல்லாம் கீழ்ப்பகுதி. நம்முடைய மேல் பகுதி மேற்கு தொடர்ச்சி மலை, இந்த கோயம்புத்தூர், மேட்டுப்பாளையம், அப்புறம் அந்த பக்கம் தேனி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மலையை ஒட்டி மலை இருக்கிற பகுதி பூரா மேல் பகுதி மேற்கு, கீழ்ப்பகுதி கிழக்கு. இப்படி வச்சான் நம்ம ஆளு. இந்த இந்த பூமியினுடைய கீழ்ப்பகுதி, கடற்கரை இருக்கிற பகுதி பூரா கீழ்ப்பகுதி. ஏன்னா தண்ணி அங்கேருந்து காவிரி தண்ணி கீழே தானே ஓடியாருது கடலில், இங்கே உங்ககிட்ட ஓடியாந்து தானே கலக்குது. கீழே இருக்கிற பகுதி கீழ்ப்பகுதி, மேலே இருக்கிற பகுதி மேற்பகுதி. அதனால கீழ் திசைக்கு கிழக்குன்னு வச்சேன், மேல் திசைக்கு மேல்கு மேற்குன்னு வச்சேன். எப்படி பாருங்க, தெற்கே இருந்து வருகிற வா காற்று தென்றல் காற்று, வடக்கே இருந்து வருகிற காற்று வாடை காற்று. வாடை காற்று நமக்கு ஆகாது, தென்றல் காற்று தான் உகந்தது. எல்லாம் இப்படி எல்லாவற்றிலும் அவன் ரொம்ப ரொம்ப எளிமையாக உங்களுக்கு சொல்றேன். குளிக்க பயன்படுவது குளம், உண்ண பயன்படுவது ஊருணி. நீங்க எல்லாத்தையும் குளம்ங்கிறிய, குண்டி கழுவுறதுக்கு குளம், உண்பதற்கு ஊருணி. ஏன்னா குளிக்க பயன்படுவது குளம், உண்ண பயன்படுவது ஊருணி, ஏர் தொழிலுக்கு பயன்படுவது ஏரி. எப்படி வேறுபடுத்தியிருக்கான் பாருங்க. ஒரே சொல்லால எல்லாவற்றையும் சொல்லக்கூடாது, அவ்வளவு சிறப்பாக அவன் வேறுபடுத்தியிருக்கான். நம்ம காலுக்கு லெக்குன்னு வெள்ளைக்காரன் சொல்றான்ல, கால், அந்த கால் வந்து முழங்காலுக்கு கீழே, அதுதானே கால்னு சொல்றோம், இதை தொடைன்னு சொல்லுவோம். கால், நம்ம உடம்பின் கால் பகுதி கால். டக்குன்னு ஒரு சொல் உருவாக்கிட்டான், உடம்பின் கால் பகுதி கால். அரை பகுதி அரை, வெயிஸ்ட், அரை பகுதி அரை. இது இடையில இருப்பதனால இதுக்கு எடை எடை. பெண்களை பார்த்து இவளுக்கு எடையோ இல்லையோ அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, எடைப்பகுதி இல்லாமல் மேற்பகுதியும் கீழ்ப்பகுதியும் எப்படி சேர்ந்து நிற்கும்? எடைப்பகுதி இருக்கும், அப்படி பாராட்டுறான் அவன். இடைப்பகுதி இடை. அது மாதிரி ஒவ்வொரு சொல்லும் சொல்றேன், அவ்வளவு கருதி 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 அவன் வந்து பண்ணுவான். இந்த பாருங்க, ஒரு எழுத்துல ஒரு சொல் இருக்கும், அது எத்தனை சொல் சொல்றேன். ஒரு உதாரணம் தீ, ஃபயர், ஒரே எழுத்து தீ, அவ்வளோதான். நெருப்புக்கு நாலு எழுத்து இருக்கு, தீ ஒரே எழுத்து. ஈ, ஈ பறக்குது இல்லை, உங்களோட சோத்துல உட்காருது இல்லை, ஈ ஒரே எழுத்து. பூ தலையில வச்சுக்கிறீங்களே பூ, ஒரே எழுத்து. தை, தை மாசம் ஒரே எழுத்து. கை ஒரே எழுத்து. பை தூக்குறீங்களே ஒரே எழுத்து. நா நாக்கு ஒரே எழுத்து. வா போ ஆ கோ, கோ என்றால் மண்ணு, எல்லாம் ஒரே எழுத்து. கோ என்றால் பசு. இப்படி எல்லாம் இவ்வளவு ஒரு எழுத்துல ஆங்கிலத்தில் ஒரு சொல்லும் கிடையாது, வடமொழியில ஒரு சொல்லும் கிடையாது, எல்லாம் நம்ம தமிழ்ல ஒரு எழுத்துல இருக்கும். அதனால சான்ஸ்கிரிட்ல இலைக்கு பத்திரம்னு பேர், ஒரே ஒரு பேர் தான் பத்திரம். பத்திரம்னா இலை.
இங்கிலீஷில் லீஃப்னு பேர், சரியா? தமிழில் எல்லாத்தையும் இலைன்னா என்னடா அர்த்தம்? இருபது வயசு பொண்ணுக்கு ஒரு பேர் இருக்குது நமக்கு, சின்ன பிள்ளையா பிறந்தோன்னு பொம்பளை பிள்ளைக்கு ஒரு பேர் இருக்குது, அப்புறம் கொஞ்சம் நடுவயசு அடைந்த பொம்பளைக்கு ஒரு பேர் இருக்குது, அப்புறம் வயசான பொம்பளைக்கு பேர் இருக்குது. இவ்வளவு வேறுபாடு நம்ம சொல்லையிலேயே ஒரு பெண் வந்தாள் அப்படின்னு சொன்னால் அது சிறுமி இல்லை, அது கிழவி இல்லை, ரைட்டா? ஒரு பெண் வந்தாள் அப்படின்னு சொன்னாலே கிழவி இல்லைன்னு தெரிஞ்சிருது, சிறுமி இல்லை, கைப்புள்ளை இல்லைன்னு தெரிஞ்சிருது. ஒரு சிறுமி வந்தாள்னா கிழவி இல்லை, குமரி இல்லைன்னு தெரிஞ்சிருது. அதற்குரிய சொற்களை ஆள்வதற்கு ஏராளமான சொற்களை எந்த மொழி பெற்றிருக்கிறதோ அதான் உயர்தனிச்ச மொழி, அதான் அதனுடைய சிறப்பு. இங்கிலீஷில் லீஃபு, சான்ஸ்கிரிட்டில் பத்திரம் இலைக்கு, தமிழில் பாருங்க எல்லாம் இலை இல்லை, தொடக்க நிலையில் உள்ளது கொழுந்து. சும்மா அடே இலையா இருக்கேன்னு சொன்னால் கேள்வி ஒன்று வேண்டே, கொழுந்துராது, கொழுந்து, தொடக்க நிலையில் இருப்பது கொழுந்து. அப்புறம் அதுக்கு அடுத்த நிலையில் உள்ளது தளிர், அதற்கு அடுத்த நிலையில் உள்ளது தான் இலை, அதான் உரிய பருவம். அப்புறம் அது மஞ்சளாக வந்துடும், பழுப்பு அடைஞ்சிடும், அதுக்கு பேர் பழுப்பு. முத்திருச்சு, அதுக்கு பேர் பழுப்பு. அப்புறம் அது செத்து போய் காஞ்சி போயிடும், அதுக்கு பேர் சருகு. எல்லாத்தையும் இலைன்னு சொல்லக்கூடாது. செத்து போன இலைக்கு சருகுன்னு பேர், பழுத்த இலைக்கு மூப்படைந்த இலைக்கு பழுப்புன்னு பேர், சரியான பருவத்தில் உள்ள இலைக்கு இலைன்னு பேர், முந்திய நிலைக்கு தளிர் மற்றும் த தளிர் கொழுந்துன்னு பேர். இவ்வளவு வேறுபாடு தமிழில் இருக்குது. சரி, இந்த இலை தானே எல்லாம், இலை இலைன்னு எல்லாத்தையும் சொல்ல வேண்டியதானேன்னா, அருகம்புல் இருக்குல்ல, அதுவும் இலை தான். அதை அப்படி சொல்ல மாட்டேன், அது கோரை அப்படிம்பேன். அருகம்புல் கோரை, அருகம்புல் அது இலை இல்லை, அது புல், அது புல் வகை புல். அப்புறம் நெல்லை போய் இலைன்னு சொல்லக்கூடாது, நெல் வந்து புல் வகை, நெல் வரகு புல் இல்லை, அது அது தாழ், தாழடி பயிர்னு சொல்றீல்ல, அது தாழ், தாழை அறுத்தார்கள் அப்படின்னு தான் சொல்லணும், இலையை அறுத்தார்கள்னு சொல்லக்கூடாது. ஏன்டா அதுவும் இலை தானே, பச்சையாத்தானே இருக்குன்னா தமிழை அவ்வளவு துல்லிதமாக வேறுபடுத்தியிருக்காண்டா. சரி, இப்படி இவ்வளவு புதிய சொற்களை ஆக்குகின்ற ஒரு சிறப்பு. அதே மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன், குதிரை அரேபியாவிலேருந்து வந்துச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் முடிச்சாரு. குதிரை அரேபியாவிலேருந்து வந்துச்சு. அதுக்கு ஒரு அரபு பேர் இருந்திருக்கும். நம்ம ஆளுங்க கப்பலை விட்டு இறக்குனாங்க. இறக்கணுன்னே அது ஒரு அரபு பேரை வந்து அதுக்கு சு அதுக்கு சொன்னாங்க. ஏய் அதை விட்றா, அதெல்லாம் வாயில் நுழையலை, இருடா, அது என்ன, அதுக்கு ஒரு பேர் வைக்கணும், என்ன வைப்போம்னு பார்ப்போம்டா, இறக்குடா கப்பலை விட்டுனேன். இறக்கி விட்டாங்க. குதி குதின்னு குதிச்சு ஓடுனுச்சு குதிரைன்னா.
அப்புறம் பரிந்து ஓடியது, விரைந்து ஓடியது, பரீன. பாருங்க எப்படி உண்டாக்குறான் பாருங்க பேர்களை. அது மாதிரி வான்கோழி வந்துச்சு. வான்கோழி நம்ம நாட்டு பறவை இல்லை, கோழி தான் நம்ம நாட்டு பறவை, நாட்டுக்கோழி. இந்த வான்கோழியை கொண்டு வந்து இறக்குனாங்க. இதுக்கு ஒரு பேர் வைக்கணும். பதினாறாம் நூற்றாண்டில் தான் கொண்டு வந்து இறக்குனாங்க. இதுக்கு ஒரு பேர் வைக்கணும். என்ன பண்ணுதுன்னு பார்த்தேன், இறக்கி விட்டான். நாட்டுக்கோழி மாதிரி தான் இருக்குது, ஆனால் கழுத்து ரொம்ப நீளத்துக்கு இருக்கே, வானளவு உயர்ந்த கோழி வான்கோழின்னு வச்சான். பாருங்க, வானளவு அந்த கழுத்து நீண்டிருக்கு வான்கோழின்னா. நாட்டுக்கோழி குட்டையாக இருக்கும். இப்படி அவ்வை மூணு அவ்வை இருந்திருக்கா. ஒருத்தி சங்ககால அவ்வை, ஒருத்தி இடைக்கால அவ்வை, பிறகு பதினாறாம் நூற்றாண்டில் ஒரு அவ்வை இருந்தான்னு நம்ம சொல்கிறோம்ல. எப்படிடா உண்மை, நீங்கள் சொன்னால் சரியா அப்படின்னு கேட்பீல்ல. அவ வான்கோழியை பற்றி பாடியிருக்கா. காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானும் தன் பொல்லா சிறகை விரித்து ஆடினார் போல் ஆகுமே கல்லாதான் கற்ற கவிங்கிறான். மயிலை பார்த்துட்டு வான்கோழி ரெக்கையை விரித்து ஆடினா எவ்வளவு கேவலமோ அது மாதிரி படித்தவனை பார்த்து படிக்காதவன் கவிதை எழுதுறது கேவலங்கிறான்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.